வாங்க Apoorvaa's Virunduக்கு இன்றைக்கி நம்ம புரோட்டின் சத்து நிறைந்த பச்சை பயிறு தோசை, அது கூடவே அதுக்கு பொருத்தமாக உளுந்து kara chutney, அது கூடவே தேங்காய் கொத்தமல்லி சட்னியும் பண்ணியிருக்கேன். இட்லி பாருங்க நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும், ஹெல்த்தியான இட்லியும் கூட. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாத்திரம் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு முழு பச்சை பயிறு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. வேறு ஒரு பவுல் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். வேறு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதே கப்பால் அரை கப் அளவுக்கு உளுந்து, எல்லா பொருளையுமே தனித்தனியாக கழுவி ஊற வச்சுக்கணும். இப்போ இந்த பச்சை பயிரையும் இட்லி அரிசியையும் மட்டும் 5 மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இது ஊறி வர்றதுக்கு டைம் எடுக்கும், சரியாக இருக்கும் 5 மணி நேரம் ஊறிச்சுனாக்கா. இப்போ நம்ம அரைக்க போகிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் உளுந்து ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ நான் எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டு அரைக்கும் போது நான் எப்படி அரைக்கணுன்றதை காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி பச்சை பயிரையும் இட்லி அரிசியும் ஊற வச்சுருந்தேன். ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்து ஊற வச்சுருந்தேன். எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்து ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். நீங்கள் அரைக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக தான் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால கொஞ்சம் விட்டு விட்டு அரைங்க, கண்டினியூஸாக அரைச்சிங்கன்னா நமக்கு ஹீட் ஆகிடுச்சுன்னா நமக்கு மாவு சீக்கிரமாக புளிச்சு வந்துடும். இப்போ உளுத்த மாவு அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நான் அரிசியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதையுமே அதே பாத்திரத்தில் சேர்த்துட்டு பச்சை பயிரையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுமாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சிக்கோங்க, ஒன்றா சேர்த்து அரைச்சிங்கன்னா நமக்கு உளுந்து மாவெல்லாம் பொங்கி வராது. இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி நம்ம இட்லி மாவுக்கு கரைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை கலந்து விட்டுட்டு நம்ம 4லேருந்து 5 மணி நேரம் நீங்கள் புளிக்க விட்டிங்கன்னா போதும். நம்ம நார்மலாக இட்லியெல்லாம் பார்த்திங்கன்னா 8 மணி நேரம் புளிக்க விடுவோம், அவ்வளவு நேரம் புளிக்க விடக்கூடாது. இது பார்த்திங்கன்னா பச்சை பயிறுன்றதால சீக்கிரமாகவே புளிச்சு பொங்கி வந்துடும். அதனால் ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற விட்டிங்கனாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 மணி நேரம் ஆகுது. மாவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முக்கால் பாகம் தான் இருந்தது, நல்லா பொங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ மாவை ரொம்ப அடித்து போட்டு கலக்காமல் லேசாக கலந்து விட்டுக்கோங்க. அப்போ நமக்கு நல்லா தோசையாக இருந்தாலும் இட்லியாக இருந்தாலும் நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். சட்னி ரெடி பண்ணிவிட்டு இட்லி ஊற்றிக்கலாம். பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்ம கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். இதில் காரத்துக்கு நான் ஒரு 12 வர மிளகா எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 4 காஷ்மீரி மிளகாய், இது கலர் கொடுக்கறதுக்காக தான், காரமாக அவ்வளோவா இருக்காது, இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கூட பரவாயில்ல. இப்போ இந்த மிளகாவை நல்லா பாருங்கள் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பொரிஞ்சு வந்த மிளகாவை தட்டில் வெளியில் எடுத்து வச்சுருங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அதே எண்ணெயில் உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் கலரில் செவந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் கலரில் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு உளுத்தம்பருப்பை மட்டும் வெளியில் எடுத்துடலாம். அதே எண்ணெயில் 100 கிராம் அளவுக்கு பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே 100 கிராம் சின்ன வெங்காயம் அதையும் தோல் எடுத்து கழுவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இப்போ இந்த சின்ன வெங்காயம் பூண்டு பாதி அளவுக்கு வதங்கி வரட்டும். லைட்டாக நிறம் மாறி வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக நிறம் மாறி வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நிறம் மாறி வதங்கி வந்த பிறகு இதில் லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன், அந்த புளியை சேர்த்துக்கோங்க. புளியை பிச்சு போட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி விடும்போது புளியோட பச்சைத்தன்மையும் போயிடும், அந்த பூண்டு வெங்காயமும் முழுமையாக வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே நிறம் மாறிட்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சட்னியை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த உளுத்தம்பருப்பு வரமிளகாவோட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மிளகாய் விதைகள்லாம் நல்லா மஞ்சி வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த உளுத்தம்பருப்பு மிளகாய் விதைகள்லாம் மஞ்சி வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சின்ன வெங்காயம் பூண்டை சேர்த்துட்டு தண்ணி மையறதுக்கு மட்டும் குறைவாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்காம கெட்டியாக தான் அரைச்சி எடுக்கணும். கொஞ்சமாக அது சிக்கும் பாருங்கள், அதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா கெட்டியாக நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு மறுபடியும் அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சட்னி தாளிக்கும் போது நல்லெண்ணெயில் தாளிச்சிக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்த பிறகு அது கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து தாளிப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நாம் ரெடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கிற அந்த சட்னியை சேர்த்துக்கோங்க. இப்போ சட்னியை சேர்த்துட்டு நம்ம தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். அது மாதிரி கட்டியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக மிக்சிக்கு பழசிட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. ஏற்கனவே நம்ம எல்லாத்தையுமே நல்லா வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அந்த நல்லெண்ணெய் ஃப்ளேவர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தாளிப்பு ஃப்ளேவர்லாம் சேர்றதுக்காக தான் ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டிங்கன்னா போதும். இந்த பதத்துக்கு வந்ததுன்னா அடுப்பு ஆஃப்.
இப்போ கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் காரத்துக்கு நான் 3 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் சேர்த்ததும் வெடித்து வராமல் இருக்கும். இப்போ இந்த பச்சை மிளகா தான் பச்சை நிறம் மாறிட்டு நல்லா பச்சைத்தன்மை போயிட்டு வதங்கி வரணும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் மெல்லுசாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. லேசாக நிறம் மாறினா போதும்.
இப்போ வெங்காயம் பார்த்தா லேசாக நிறம் மாறிட்டு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அந்த புளி அது மாதிரி பிச்சு போட்டுட்டு சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. நமக்கு வெங்காயம் நல்லா நிறம் மாறக்கூடாது, லேசாக அந்த பச்சைத்தன்மை இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு பாருங்கள், இது போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் அதே கடாயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக மல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு 30 செகண்டுக்கு நீங்கள் வதக்கி விட்டிங்கனால அப்படியே சுருங்கி நல்லா வதங்கி வந்துடும். ஒரு 30 செகண்டுக்கு அப்படியே வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே வேறு ஒரு பிளேட்டுக்கு தனியாக எடுத்து எட்ட வச்சுருங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்கக்கூடாது, தனியாக வேறு ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. தனித்தனியாகவே வச்சு ஆற விடுங்க ரெண்டு சட்னியுமே. இப்போ ஆற வச்சுருந்த வெங்காயம், புளி, மிளகாவெல்லாம் மிக்சி கப்பில் போட்டிருக்கேன். அது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 1/4 கப் அளவுக்கு தேங்காவை பல்லு பல்லாக போட்டிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு, நமக்கு சட்னி கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும், லேசாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி. இப்போ நான் சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி பாதி மஞ்சி வந்த பிறகு நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த மல்லி இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துட்டு ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, அப்படியே பல்ஸில் போட்டு எடுத்துக்கணும். அந்த மல்லி இலையெல்லாம் மஞ்சு மையாமல் இருக்கணும். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் மையாமல் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சட்னி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி கப் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். மறுபடியுமே நான் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த சட்னி பார்த்தேன் தண்ணி சட்னி மாதிரி இட்லி மேலே போட்டு சாப்பிட்றதுக்கு நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிருக்கேன். இப்போ இந்த தாளிப்பை சேர்த்து கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்ல சுவையான தேங்காய் கொத்தமல்லி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் இதில் துணி போட்டு ஊற்றுற மாதிரி துணியை நனைச்சிட்டு போட்டுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஒரு ஒரு குழிக்கும் ஒரு 3/4 அளவுக்கு இருக்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. அது வெந்து வரும்போது கொஞ்சம் நல்லா புசுன்னு வரும். இப்போ நம்ம இட்லியை ஊற்றிட்டு அடுப்பில் பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றும் போது தண்ணியும் வச்சு தண்ணியும் கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி கொதி வந்த பிறகு நம்ம இட்லி வச்சு வேக விட்டோம்னா ஒரு 8லேருந்து 9 நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு வெந்து வந்துடும். இப்போ இந்த இட்லி நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். இப்போ நம்ம ஊற்றி வச்சுருந்த இட்லி பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்துருச்சு. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நல்லா புசுன்னு வந்திருக்கு பாரு. கை அந்த மாதிரி ஈரம் பண்ணிக்கிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ இது சூடாக இருக்கும்போது உடனே எடுக்கிறத விட ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட் அப்படியே விட்டுட்டிங்கன்னா இட்லி எடுக்கும்போது கொஞ்சம் கூட ஒட்டி பிடிக்காம நமக்கு இட்லி தட்டுலேருந்து எடுக்கிறதுக்கு நல்லா அருமையாக வரும். இப்போ நம்ம இந்த இட்லியை வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டி பிடிக்காம நமக்கு நல்லா அருமையான சாஃப்டான புரோட்டின் சத்து நிறைந்த பச்சை பயிறு இட்லி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virunduக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.